விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது ஒரு அஞ்சு ஏக்கர் தோட்டங்க. இந்த இடத்துல வந்து கட் ரோடு மூணு ரோடு வந்து ஜங்ஷன் ஆகுது. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு அடி மண்ணு தடங்க. இந்த தோட்டம் வந்து பதினாறு அடி மண்ணு தடத்தில் அமைஞ்சிருக்குது. நம்ம அந்த தோட்டத்துக்கு இந்த பதினாறு அடி மண்ணு தடத்து வழியாக போயிட்டுருக்குறோம். போகிற வழியில் பக்கத்து காடு பார்க்குறீங்க. இப்போ நம்ம பார்க்க வந்த காடு வந்து பார்த்திங்கன்னா இந்த கரும்பு காடு தாங்க. கரும்பு போட்டிருக்கிறது. இப்போ நாம் நின்றுட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா வாயு மூலை சைடு தான் நின்றுட்டுருக்குறோம். இப்போ நேராக வந்து அந்த பக்கம் அந்த தென்னை மரம் நிற்கிறதா வந்து ஜூம் பண்ணி காட்டுறேங்க. அந்த தென்னை மரம் இருக்கிறதா குபேர மூலை சைடுங்க. ஒரே நேராக தான் இருக்குது. எந்த வளைவு ச சுழிவும் இல்லை, ஒரே நேருங்க. இந்த கடலை நிலக்கடலை போட்டுருக்கிறதெல்லாம் பக்கத்து காடுங்க. நம்ம வந்த காட்டை பார்ப்போம். இதாங்க அந்த தடம். மண் நல்ல செம்மண் பூமிங்க. சுற்றி வரமும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா கரும்பு தான் போட்டுருக்குறாங்க. இது வந்து ஆத்தண்ணி வசதி இருக்குதுங்க. நல்லா சொட்டு நீர் போட்டிருக்கிறாங்க. பாருங்கள், இது வரைக்கும் வந்து மேல் பகுதியில் ஒரு பகுதி வந்து கரும்பு போட்டுக்கிறாங்க, ஒரு பகுதி வாழை போட்டுக்கிறாங்க.
இப்போ நம்ம கிணத்தை பார்க்குறதுக்கு போயிட்டுருக்குறோங்க. இந்த இதில் வந்து கிணறும் இருக்குது, கெ போரும் இருக்குதுங்க. பாருங்கள், கிணறு, கிணத்துல தண்ணி மேலேயே கிடக்குது. போர் தண்ணி கிணத்துல ஊற்றிட்டு இருக்குது. இது மோட்ரு ரூமு. காடு வந்து கிழக்கு சரிவு காடுங்க. காடு நல்ல செம்மண்ணுங்க. பாருங்க, மண் நல்ல செம்மண், மண்ணில் எந்த குறைபாடுகளும் இல்லை. இந்த காட்டிலுமே இதுக்கு முன்னாடி கரும்பு போட்டிருந்து இப்போ கரும்பு அழிச்சிட்டு வாழை போட்டு விட்டுருக்குறாங்க. எந்த மூலையுமே கட்டாகாதுங்க, நாலு மூலையுமே இருக்குது. இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் மயிலம்பாடிங்கிற ஊருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் தடம் இருக்குதுங்க. ஒன்று வந்து மேற்கு திசையிலிருந்து இந்த காட்டுக்கு வடகோட்டில் ஒரு இருபது அடி தடம் இருக்குது. ரெண்டாவது காட்டுக்கு கிழக்கு ச சைடில் கிழக்கு பகுதியில் அக்னி மூலை சைடில் ஒரு தடம் இருக்குதுங்க. அது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த கரும்பு காடு தெரியுதுங்களா? கரும்பு, இந்த கரும்பு வாழை தெரியுதுங்களா? இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு ஜலமூலைங்க. ஜலமூலை கட்டாகலை, நல்லா இருக்குது. காடு வந்து ஒரே செவ்வாய் டைப்பில் வந்துடுங்க, எந்த மூலையும் கட்டாகாது. காடு அமைப்பு நல்லா இருக்குதுங்க. இது வந்து போருங்க. போரில் நல்ல தண்ணி. இப்போ போரில் வந்து இந்த போரில் இருந்து தண்ணி போய் கிணத்துல ஊற்றிட்டு இருந்ததை பார்த்தீங்க. இதுதான் கிழக்கோட்டு பொலிங்க. இந்த பொலி இந்த கரும்பு காட்டு வரைக்கும் ஒரே நேர் தாங்க, எந்த கிராஸும் இல்லை.
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த காட்டுக்கு அக்னி மூலைங்க. அக்னி மூலை சைடில் ஒரு தடம் இருக்குது. இந்த தடம் பாத்தியும் இருக்குதுங்க. ரெண்டு பக்கம் தட வசதி, நல்லா செம்மண் பூமி. இப்போ நாம் வந்து அக்னி மூலையிலேருந்து நேராக குபேர் மூலையை நோக்கி பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரே நேரு தாங்க, எந்த கிராஸும் இல்லை, பெண்டும் இல்லை. பாருங்கள், அந்த தென்னை மரம் தெரியுதுல்ல, அது வரைக்கும் இந்த கரும்பு காடு கடைசி வரைக்குங்க. கிணறு வந்து காட்டுக்கு நடு மையத்தில் இருக்குது. காடு நல்ல கிழக்கு சருவுங்க, நல்ல செம்மண் பூமிங்க, எந்த குறைபாடுகளும் இல்லை. எல்லாம் சொட்டு நீர் பாசன வசதி போட்டு பண்ணிக்கிறாங்க. சரியாக காடு வந்து அஞ்சு அஞ்சு ஏக்கருங்க. ஒரு ஏக்கர் வந்து எண்பது லட்ச ரூபா சொல்கிறாரு. பெருசாக குறையாதுங்க, கணிசமான முறையில் தான் குறையும். அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா பவானியிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே தான் வருங்க. இந்த பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆற்று தண்ணி பாஞ்சிட்ருக்குது. இந்த தடம் வந்துங்க, இந்த இருபது அடி மண்ணு தடம் வந்து பக்கத்து காட்டுக்கு போகிறதுக்கு தடம் இருக்குது. அதனால் இந்த காட்டுக்கு ரெண்டு பக்கம் தட வசதிங்க. பாருங்கள், இந்த காட்டினோடைய வியூ பார்க்குறீங்க. பக்கத்துலேயே எல்லா கரும்பு. இந்த ஏரியா முழுசுமே நல்ல விவசாய நிலங்க. எல்லா பக்கம் வெள்ளாமையோடு இருக்குது. தண்ணி சௌகரியம் நல்லா இருக்குது. காடு கிழக்கு சருவு வாஸ்துப்படி இருக்குது. இந்த லைன் பார்த்தீங்கன்னா தடத்து ஓரத்தில் காட்டுக்கு வடக்கு சைடில் அந்த தடத்து ஓரமாக லைன் போகுது. காட்டுக்குள்ளேயெல்லாம் எந்த லைனும் போகலைங்க. எல்லாமே சொட்டு நீர் பாசன வசதி போட்டிருக்கிறாங்க. இந்த நிலம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா பாருங்கள். உங்களுக்கு தேவை காடு, தோட்டம், நிலம் அல்லது கம்பெனி கட்டுறதுக்கு எந்த நிலமாக இருந்தாலும் சரி, நிலம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவையில்லை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க.
பாருங்கள், சுற்றி வர தோப்பு தோட்டம் தான். தோப்பு, தென்னந்தோப்பு, பா வாழைத்தோப்பு. ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வழக்கம் போல் எப்பவும் போல் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய ஃபோன் நம்பர் கொடுக்குறேங்க. ஏதாவதுனாலும் கூப்பிடுங்க. இந்த தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள்.